திருமதி லதாம் அவர்கள் பேசுவார் மேடையில் அமர்ந்திருக்கும் இந்த ஆடியோ ரிலீஸுக்கு வந்திருக்கும் எழுச்சி தமிழர் திரு திருமாவளவன் அவர்களே திரு ராஜேஷ் அவர்களே மற்றும் இயக்குனர் தங்கமணி அவர்களே பாடலாசிரியர் இங்க அமர்ந்திருக்கும் மனைவருக்கும் என் முதற்கன் வணக்கம் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என் வணக்கம் இந்த திரைப்படத்தை பத்தி சொல்லணும்னா இப்ப பார்த்தா பிரமிப்பா இருக்கு பாடல் அவ்வளவு இனிமையா இருக்கு அதாவது எடுக்கும் போது எனக்கு நமக்கு தெரியல படமும் நம்ம தமிழ் கலாச்சாரத்தை அதை சொல்ற மாதிரி இருக்கு இப்ப வர படங்கள்லாம் நீங்களே பாக்குறீங்க ஏன்னா பாடல்கள்லாம் அதனோட கருத்தே இல்லை இப்போ ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் பாடல்கள் கூட அந்த இனிமேல் இருக்குது அந்த லிரிக்ஸ்க்கு இப்போல்லாம் இன்ஸ்ட்ருமெண்டல் டாமினேஷன் தான் நிறையா இருக்குது அது ஒன்றும் சொல்ல இந்த காலத்து யங்ஸ்டர்ஸுக்கு பிடிக்குதுன்னு சொல்லி எடுக்கிறாங்க அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது ஆனால் இதை ரொம்ப அருமையாக எடுத்திருக்காரு இயக்குனர் அவர் வந்து என்னை வந்து இந்த வந்து இந்த ரோல் பண்ண சொன்னார் நான் கொஞ்சம் யோசித்தேன் இது வேணுமா பண்ணணுமானு இல்லைம்மா நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லா வரும் நீங்கள் பண்ணணும் அதே மாதிரி மனோரமா ஆட்சி கூட பேசினாங்க நீங்கள் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் இருந்தாங்க அதனால் அதை பண்ணியிருக்கேன் படத்தை நடித்த கதாநாயகன் கதாநாயகி மற்றும் வில்லன் எல்லாருமே ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க எல்லாம் இந்த காலத்து எக்ஸாம் ரொம்ப திறமையானவங்க அவங்களெல்லாம் நீங்கள் ஆதரிக்கணும் இந்த படத்தை பெரும் வெற்றி ஆகணும்னு வேண்டிக்கிறேன் ஏன்னா இப்போலாம் ஆனால் படங்கள்லாம் வர்றதும் தெரியல போகிறதும் தெரியல அப்புறம் எல்லாம் அந்த இது இதில்லாம் பார்க்க மொபைல்லேயே பார்த்துடுறாங்க எங்கள் காலத்துலலாம் இருபத்தஞ்சி வாரம் இரநூறு நாள் ஒன்று படங்கள்லாம் இருக்குது இப்போ நம்ம ஹீரோ சார் ஒன்று சொன்னார் அவர் சொன்னது சரி தான் ஆனால் ஒன்று சொல்கிறேன் நான் நடிக்க வந்து உலகம் சுற்றுவா வந்து செவன்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆச்சு எழுபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ சொன்னார் என்னை வந்து இப்படி குதிக்க சொன்னாங்க அப்படி குதிக்க சொன்னாங்க இது ஒரு ஒரே ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன் காஷ்மீரில் ஷூட்டிங் திரு என் டி ராமர் அவர்கள் தான் கதாநாயகர் அதாவது அந்த ப அந்த ஐஸ்ல ஸ்கேட்டிங் பண்ண ஐஸில் சருக்கிட்டு வரணும் எனக்கு இவ்வளோ ஷார்ட் ட்ரெஸ் கொடுத்துட்டாங்க அவர் ஃபுல்லாக பேண்ட்டு ஷர்ட் போட்டு வந்துட்டு என்ன பண்ண முடியும் சறுக்கி வந்து அப்படியே நடுங்கிடுச்சு போனேன்னு குடிச்சுக்கோங்க சும் இதெல்லாம் இண்டஸ்ட்ரியில எல்லாம் சும்மா தமாஷ் தமாசி தப்பா தப்பாசி சொல்லலன்னு நீங்கள் சொன்னதுக்காக போடுறேன் இதெல்லாம் வந்து எனிவே அந்த படம் அந்த காலத்து படங்கள் இருந்தால் நான் நடிச்சிருக்கேன் புரட்சித்தலை தான் என்னை அறிமுகப்படுத்தினார் பின்னர் நடிகர் கதம் சிவாணி அவருடனும் திரு கமலஹனம் ரஜினி அவருடனும் தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் இரநூத்தி ஐம்பது படம் இது நடிச்சிருக்கேன் அதுக்கப்புறமும் ரெண்டாவது திரைப்பயணம் தொடங்கிச்சு நான் கொஞ்ச நாள் சிங்கப்பூரில் இருந்தேன் அப்புறம் மறுபடியும் வந்து ராஜ்கிருண் ஃபோர்ஸ் பண்ணாரு மறுபடியும் நடிக்க வச்சாங்க அப்புறம் ராதிகா சொல்லிவிட்டீங்க சீரியல் படமே வேண்டாம் ராதிகா சீரியல் சீக்கிரம் ஒரு லாங் ஜேர்னி இதை கொடுத்தா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இன்னைக்கு வரைக்கும் பாராட்டிட்டு இருக்கீங்க இங்கே இருக்கிற அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியிட என்னுடைய மனமான வாழ்த்துக்கள் இதுக்கு நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும் நன்றி வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த பேராட்டி படம் எப்படி உருவாச்சு இந்த கதையை போய் மனோகரம்கிட்ட தான் சொன்னேன் மனோகரமாக பார்த்துட்டு பண்ணலாம் அப்படின்னாங்க அப்புறம் அது அப்படியே இருக்கும்போது மனோகரமா உடல்நிலை செய்யலைங்கிறதுனால பண்ண முடியல அதுக்கப்புறம் இந்த கேரக்டருக்கு யாரை பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வரும்போது பார்த்தா நம்ம லதா மேடம் வந்து அந்த கேரக்டர் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சூஸ் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட போய் இந்த கதையை சொன்னேன் அப்போ அவங்க கதையெல்லாம் கேட்டு இதை நான் பண்ணணுமா இவ்வளோ அந்த மனோகரமாக கேட்டு மாதிரி என்னால் பண்ண முடியாது இது ஏன் ஸ்டைலில் பண்ணுறதுன்னா பண்ணுறேன் அப்படின்னாங்க நான் சொன்னேன் சரி ஓகே உங்கள் ஸ்டெயிலே பண்ணுங்க அப்படின்னு அப்புறம் அப்பவே ஃபோட்டோ ஷூட்டு அங்கே அவங்க ஃபோட்டோ போட்டு சூட்டெடுத்து செல்ஸ் பார்த்தா செல்ஸ் ஓட்டு போட்டு ஓகே அனுப்புது உடனே சொன்னேன் மேடம் இந்த கேட்டுக்கு நீங்கள் ஆஸ்ட்டாக இருப்பீங்க நீங்களே பண்ணுங்க அப்படின்னு ஓகே ரைட் பண்ணுவோம் அப்படின்னாங்க அப்புறந்தினா போய் நிறையாட்டுக்கு போனோம் கொட்டிட்டு பழையம் போனோம் நீட்டாக எடுத்து தான் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு வில்லேஜ் சம்மந்தப்பட்ட கதைன்னு வச்சுக்கோங்க ஃபேமிலியோடு உட்காந்து படம் பார்க்குற மாதிரிங்க ஒரு பேரடுக்கும் பாசனுக்கு பாட்டிக்கும் உண்டான பாசங்கள் என்ன அப்படிங்கிறத வச்சு இந்த கதையை உருவாக்கி இருக்கோம் ஸோ அப்போ அந்த பேரிடக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல லவ் வந்துடுது அந்த லவ் அகென்ஸ்ட் வருது அந்த அகென்ஸ்டை வந்து எப்படி சமாளிக்கிறது பாட்டி பாட்டியலைய திறமையால் தான் சமாளித்து அந்த பேரனுக்கு வந்து அந்த அவனுக்கு வந்து ஆளாக்கி உருவாக்கி அந்த கதையில் அந்த பொண்ணை வந்து அவனுக்கு கட்டி வைக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது தான் கிளைமாஸுங்க அப்போ இதில் வந்து சின்ன ரச்சகமாக இருக்கிற போது உங்களுக்கு சாங்கு அஞ்சு சாங்கு அந்த அஞ்சு சாங்கு உண்டான லொக்கேஷன் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா யாருமே போகாத இடங்களில் போய் எடுத்தவங்க தெரியும் எடுத்துக்கலங்க கோபி ஊட்டி பொள்ளாச்சி இந்த மூணு இடத்துல யாரும் போயிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி இடங்களை தேடி போய் ஒவ்வொரு நாளும் அதுக்காக ரிஸ்க் எடுத்து அந்த இலக்டி இடத்த ஷூட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஷூட் பண்ணோம் இப்போ நீங்கள் படம் பார்க்கும்போது போது பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு புளிர்ச்சியாகும் ஒவ்வொரு சீனும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் ஸோ அது படம் பார்க்குற போது தான் தெரியும் இப்போ நீங்கள் சா சாங்கு பார்க்குற போதே தெரிஞ்சிருக்கும் இது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களுமே பார்த்து பார்த்து எடுக்கப்பட்ட படம் தான் இந்த பேராண்டிங்க இந்த பேராண்டி படம் வெளியில் வந்ததுன்னா கண்டிப்பாக ஃபேமிலியோடு உட்காந்து படம் பார்க்கக்கூடிய படம் தான் இந்த பேராண்டி பே பேராண்டிங்கிறது வந்து பேசப்படும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு கட்டாயமே இது நடக்கும் அந்த பெருமாளுடைய ஆசையால் இது நடந்து தீர்வு அப்படிங்கிறத மயிலளிச்சு இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன் இந்த படத்தின் இணை தயாரிப்பாளர் லலிதா அம்மா அவர்கள் பேசுவார்கள் இந்த மேடை எனக்கு புதுசே மீடியா நண்பர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற பெரியவர்களுக்கும் பெரியோர்களுக்கும் என்னோட வணக்கங்கள் நான் பவர் ஸ்டார் கோய்பாவே ஹீரோனிக்கு அம்மாவும் பண்ணியிருக்கிறேன் என் பேர் லலிதா நான் கோபி சட்டி வந்திருக்கேன் பாட்டு படா சூப்பராக வந்திருக்கு நீங்கள் எல்லாம் போய் தேட்டரில் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் திரு ஹிதேஷ் முருகவேல் அவர்கள் பேசுவார் அனைவருக்கும் வணக்கம் கொஞ்சம் கொஞ்சம் ரைட் சார் எனது நன்றி பத்திரிகை மீடியா நண்பர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிஞ்சு அண்ணன் எனக்கு சால்வை போடும்போது எனக்கு ஒரு தெம்பு கொடுத்தாரு பாடல் நல்லா இருக்குன்னு சொன்னார் அது வந்து எனக்கு இசையாக அமைக்கும் போது கூட அந்த நான் ஒரு ஆனந்த அவர் எனக்கு அதை வந்து போட போட்ட உடனே அது சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொடுக்கிற அம்மா தத்தா அம்மாவுக்கு மேடத்துக்கு எனக்கு தெ மேடையில் எங்கள் வாழ்த்து வந்திருக்க அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இதில் இன்னும் ஒரு சந்தோஷம் தானே இந்த படத்துக்கு ஆட்சி மனோரம்மா வந்து என்னோட கம்போஸில் பாடின கடைசி பாடல் அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த பாட இந்த பாட்டை வந்து நீங்கள் எல்லாருமே இது வந்து லைவ் இப்போ மாதிரி ஏஐல இல் பண்ணி அதெல்லாம் பாடல லைவா பண்ணியிருக்கோம் இந்த பாட்டை நீங்கள் கேட்டீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் நல்ல பாட்டு வரும் எங்களுக்கு ஊக்கம் கொடுத்த மாதிரி இருக்கும் அதனால் கொஞ்சம் மீடியாலாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல பாடலை வாழ வச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷம் நன்றி வணக்கம்